சோசலிச முதலாளி, சோசலிச முதலாளி என்று பண்டித ஜவஹர்லால் நேருவால் அழைக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற மாமனிதனான எங்கள் சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரை சார்ந்த ஒப்பற்ற கொடை வள்ளல் அழகப்ப செட்டியாருடைய நினைவிடத்தின் முன்பு, அழகப்ப செட்டியாருடைய சிலையின் முன்பு நிற்பதற்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் எண்ணற்ற கல்வி நிறுவனங்களை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் எண்ணற்ற கல்வி நிறுவனங்களுக்கு நல உதவி செய்த கொடைவள்ளல் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் அழகப்ப செட்டியார். சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் என்ற ஊரில் பிறந்தவர். இவர் முதுகலை ஆங்கிலம் சென்னையிலும் சட்டம் படிப்பதற்கு லண்டனும் சென்று வந்தவர். பண்டித ஜவஹர்லால் நேரு மத்திய அரசினுடைய செயல் திட்டத்தில் ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது தனக்கு சொந்தமான 300 ஏக்கர் நிலத்தை கொடுத்து உதவியவர். அதனைப் போல திருவிதாங்கூரில் கேரளாவில் ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க வேண்டும் சொன்ன பொழுது அன்றைய காலத்தில் 1 லட்சம் ரூபாய், நான் சொல்வது 100 ஆண்டுகளுக்கு முன்பு, 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1909இல் அவர் பிறந்தார். 1920களில் 30களில் 1 லட்சம் என்பது இன்னைக்கு சற்றேறக்கூடிய பல கோடிகளுக்கு சமம். அப்படிப்பட்ட 1 லட்சம் ரூபாயை திருவிதாங்கூர் கல்விக்கு வழங்கியவர். அது மாத்திரமல்லாமல் இந்த டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பம், rubber technology, leather technology, rubber technology, leather technology, fashion technology, இந்த டெக்ஸ்டைல் டெக்னாலஜி என்ற தொழில்நுட்பம் எல்லாம் இங்கே உருவாக வேண்டும் என்று இந்த மாபெரும் இடத்தை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு தொழில்நுட்ப மையத்தை உருவாக்க வேண்டும் என்று அழகப்ப செட்டியாருடைய தொலைநோக்கு பார்வை இன்று 75 ஆண்டுகளை கடந்து பிரம்மாண்டமாக இருக்கிறது இந்த அண்ணா பல்கலைக்கழகம். அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் இங்கே கொண்டு வர வேண்டும் என்ற மாபெரும் சிந்தனையோடு இங்கே உருவாக்கி வைத்தவர். இந்த வளாகம் அழகப்பா செட்டியார் வளாகம் என்று பேரோடு 75 ஆண்டுகள் கடந்து நிற்கிறது. 1944இல் இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தின் இணையோடு இங்கே ஆரம்பிக்கப்பட்ட தொழில்நுட்ப கழகம் 1978இல் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மாறுகிறது. அப்போ இன்னைக்கு எத்தனையோ விதமான மாணவர்கள் டெக்னாலஜியை படித்து போவதற்கு அவர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மும்பையில், சென்னையில், ஹைதராபாத்தில் பல்வேறு தொழில் நிறுவனங்களை தொடங்கி ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்தவர். அவர் தனியார் விமான சேவையும் தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். தொழில்துறையில், கல்வித்துறையில், விமானத்துறையில் என்று பல்வேறு விஷயங்களை செய்த இந்த மாபெரும் அழகப்ப செட்டியார் எங்கள் மாவட்டம் சிவகங்கை என்று சொல்வது நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அறிஞன், நேருவால் சோசலிச முதலாளி என்று சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன் உருவாக்கி வைத்த இடத்தில் என் மகள் இங்கே படிக்கிறார் என்று சொல்லும் பொழுது உள்ளமெல்லாம் இனிக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இடத்திலிருந்து நான் அவருடைய அந்த கல்வி வள்ளலுடைய செயல்பாடுகளை நினைத்து பார்க்கிறேன். 47 ஆண்டுகள் மட்டுமே இந்த மண்ணில் வாழ்ந்து தன் வாழுகின்ற காலத்தில் எத்தனையோ நலத்திட்ட உதவிகளை வாரி வாரி வழங்கிய ஒப்பற்ற வள்ளல் இங்கே சிலையாக மட்டுமில்லை, நம் மனதுக்குள்ளும் நிலையாக நிற்கிறார் என்பதை சொல்லி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து உங்கள் ராகவன்.